கத்தார்ல வந்து இன்னைக்கு தாக்குதல் நடத்தின உடனே முதல் எதிர்ப்பு பிணை கைதிகளின் உறவினர்கள் குடும்பத்தினிடமிருந்து வருது. நெட்டன்யாகு, எங்கள் உறவுகளை, பிணை கைதிகளாக இருப்பவர்களை கொலை செய்வது என்று முடிவெடுத்து விட்டீர்களான்னு கேட்கிறாங்க. ஏன்னா நீங்க தாக்குதல் நடத்துறீங்க, ஒரு எதிர்வினை, அவங்க திருப்பி அடிக்கணும்னா கையில் அவங்க கையில் இஸ்ரேலியர்கள் யூதர்கள் இருக்கிறாங்க. இப்போ அவங்கள கொன்னுட்டு பழி தீர்க்கிறதுன்னு முன் முனைந்தா என்ன ஆகும்? அது எப்படியோ சமாதானமாக நீங்கள் வந்து மீட்டு கொண்டு வந்து கொடுக்கணும்னு உங்கள்கிட்ட நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஆனால் நீங்கள் வந்து இதை வைத்து ஒரு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. இப்போ தாக்குதல் கத்தார் மீது இவங்க நடத்தாமல் இருந்திருந்தா பேச்சுவார்த்தை நடந்திருக்கும், ஏதோ ஒரு தீர்வு வந்திருக்கலாம். இது வரைக்கும் வந்த மாதிரி அது வெறும் அரைகுறை தீர்வாக இருக்கலாம். அமெரிக்கா ஒன்றும் முழுமையான தீர்வையே வைக்கல. இந்த தாக்குதல் நடவடிக்கை இஸ்ரேலுக்கும் உதவாது, அமெரிக்காவுக்கும் உதவாது ட்ரம்ப் சொல்றாரு. ஆனால் அதே நேரத்தில் Hamas தலைவர்களை கொலை செய்வது நல்ல நோக்கம்தான். என்ன அரசியலுங்க இது? அது சொல்லிட்டு இருக்கும்போது அவருடைய நெருங்கிய நண்பர் ஒருத்தர் அங்கே கொலை செய்யப்பட்டார், அமெரிக்காவில் கொலை செய்யப்பட்டார். கொலை செய்வது ஒரு அரசியல் வழியா?